வணக்கம். இன்றைக்கி நம்ம சமையலில் thirukai பிசுக்கு varuval எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஒரு அஞ்சு thirukai பிசுக்கு எடுத்து அலசி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி ரெண்டு தக்காளி, கொஞ்சமாக கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகா. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் சட்டி நல்லா காஞ்சிச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் ஓரளவு வதங்கி வச்சு இப்போ தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை மூணையும் சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட அலசி வச்சுக்க thirukai பிசுக்கு சேர்த்துக்கலாம். karuvadula ஆல்ரெடி உப்பு இருக்கும், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிட்டால் போதும். இந்த எண்ணெயிலே karuvadu நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு மிளகாய் பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். நாங்கள் கொஞ்சம் காரம் நல்லா சாப்பிடுவோம், அதனால கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கிறோம். நீங்கள் கொஞ்சம் கம்மியாகவே போட்டுங்க. தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணி ஊற்றிடக்கூடாது. அவ்வளோதான். இந்த கல் உப்பு கரையும் தண்ணி ஊற்றினா தான், அதனால தான் தண்ணி ஊற்றுறது. நல்லா தண்ணி சுண்டி வந்ததை இறக்கிடலாம், அவ்வளோதான்.
thirukai பிசுக்கு varuval ரெடி ஆயிடுச்சு. இது சாதத்தில் பிசைஞ்சு கூட சாப்பிட்லாம். சாம்பார் ரசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.